Hi friends, welcome to Deepa's Tea time. இன்றைக்கி நல்ல tasty யான ஒரு mutton gravy செஞ்சுருக்கிறேங்க. யூஸ்வலாக நம்ம செய்கிறத விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. ரைஸுக்கு, சப்பாத்தி, இட்லி, தோசை, இடியாப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு ரொம்பவுமே ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு 1.5 கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சமாக நம்ம ஒரு அரை ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சில்லி பவுடர், இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே வச்சிடலாங்க. இந்த மசாலாலாம் நல்லா அதில் ஊறட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோன்னா இந்த மசாலா அதில் நல்லா ஊறிடும். இது நம்ம இப்போ குக்கரில் போட்டு ஒரு 8 விசில் இல்லை 7 விசிலுக்கு நம்ம யூஸ்வலாக எப்படி வைப்போமோ அது மாதிரியே தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு 8 விசில் வரட்டும். பாருங்கள், இப்போ மட்டன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம 2 ஸ்பூன் மல்லி போட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் பெப்பர், ஒரு 3 மிளகாய் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சமாக ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், பட்டை இதெல்லாம் ஒரு ரெண்டு பட்டை போட்டால் போதும். போட்டுட்டு நல்லா நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா வந்து சூடு பண்ணிடலாம். சூடு பண்ணிவிட்டு நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை பவுடராகவும் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம கடாயில் ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுடலாம். ஒரு 250 கிராம்ஸ் போல் சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். நல்லா தோல் எல்லாம் நல்லா எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணி அதை நம்ம சேர்த்து உப்பு போட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ சின்ன வெங்காயம் ரொம்பவுமே விலை குறவு தான். சின்ன வெங்காயம் உடம்புக்கும் நல்லது. பெரிய வெங்காயமும் சேர்த்து செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை, புதினாவையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் இஞ்சியும் பூண்டும் நல்லா இடித்து ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். ஒரு 4 பச்சை மிளகாயும் நம்ம ரெண்டாக கட் பண்ணி போட்டு அது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நம்ம அரைச்சதோட பச்சை வாசனை நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம ஒரு 2 மினிட்ஸ் நல்லா இருக்கட்டும். ஸ்டவ் சிம்மில் இருக்கணும்.
இந்த அரோமா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக செய்து பாருங்கள். இப்போ நம்ம கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டுடலாம். gravy நல்லா திக்காக வரணுங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்துடலாம். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா ரெட் சில்லி பவுட்ரு கூட சேர்க்கலாம். இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் நல்லா போயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருந்த நம்ம மட்டனை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். நமக்கு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி, பரோட்டா அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கிரேவியாக இருக்கணும். அப்போ அந்த டைமில் நல்லா கொஞ்சம் வத்துனதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இந்த பாருங்கள், இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு. ரைஸுக்கு கூட சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் நல்லா வத்த வச்சு சாப்பிட்லாம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா மேலே மிதக்குது. இந்த மட்டனோட கொழுப்பெல்லாம் நல்லா மேலே வந்துடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை, புதினா போட்டோன்னா நம்மளுடைய mutton gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.